2026ல சங்கிகளை மக்கள் விரட்டி அடிப்பார்கள் அப்படின்னு thirumavalavan ஒரு பதிவு பண்ணியிருக்காரு.
சங்கிகளை யாருமே வீட்டுக்கு அனுப்ப முடியாது. ஏன்னா இது நாடே சங்கி நாடு. என்ன பண்ணுவீங்க? 2026 தேர்தல் தான் thirumavalavanஉடைய கடைசி தேர்தல் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவருக்கு அதுக்கு மேல இந்த கட்சியை வந்து நடத்துறதுக்கான கெப்பாசிட்டி அது மொத்தமாவே இழந்துட்டாருன்னே வச்சுக்கலாமே. இதுக்கு மேல அவருக்கு வந்து முடியும் அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா கட்சியே ஒரு பிளவுபடும் நிலைமையில தான் இருக்குது. இன்னைக்கு அந்த கட்சியில இருக்கிற கன்ஃபியூஷன்ல என்ன ஆகிக்கிட்டு இருக்கு அப்படின்னா, இப்போ இருக்கிற அந்த 4 எம்எல்ஏக்கள் பேசாம டிஎம்கேல ஜாயின் பண்ணிடலாமாங்கிற மாதிரி தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த ட்ரிப்பு அவங்களுக்கு வந்து அந்த பானை சின்னம் கூட கிடைக்குமா, அதாவது கிடைக்குமானா பானை சின்னத்துல போட்டு போடுறதுக்கு விடுவாங்களா டிஎம்கே காரங்கிற மாதிரிலாம் பல பிரச்சனைகள்லாம் இருக்கு. கிட்டத்தட்ட நம்ம இவர் மதிமுக மாதிரி இதுவும் அப்படியே மங்கி போன கட்சி தான். அதனால இதுக்கு மேலேயும் அவர் வந்து அடுத்த தேர்தலை சந்திக்கிறதுக்கு அவருக்கு தெம்பு திராணி இருக்குமாங்கிறது எனக்கு தெரியல. அதனால அவர் என்ன வேணாலும் சொல்லுவாரு.